தொப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே தொப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி பிப்ரவரி 27 இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் தங்கரசு தலைமை தாங்கினார். பெற்றோர் ஆசிரியர் கழக பொருளாளர் சிவபிரகாசம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகி உத்திரகுமாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக Dharmapuri தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் SP Venkateswaran கலந்து கொண்டு 144 மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி பேசினார். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் தனலட்சுமி, ஒன்றிய குழு உறுப்பினர் ராஜா, முன்னாள் மாணவர் சங்க தலைவர் செந்தில் முருகன் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் பெரியசாமி நன்றி கூறினார்.
படிச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி நீங்களும் படிங்க அப்படின்னு சொன்னது எனக்கு பிடிச்சிருந்தது. நானும் அந்த மாதிரி படிப்பேன், நீங்களும் எல்லாரும் நல்லா படிங்க. அதே மாதிரி.
எல்லாரும் அறிவை வளர்த்துக்கோங்க. இல்லை, எனக்கு இதுக்கு முன்னாடி இப்படிலாம் பேசுனதில்லை, பதட்டமாக இருக்குது. அதனால் thank you.
பசங்களை எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லேயே அதிகமாக பசங்களை தான் ப்ரைவேட்டில் சேர்த்துவாங்க. அவங்க பொண்ணுங்களை எல்லாருமே பெண் குழந்தைங்களை வந்து கவர்மெண்ட்டில் சேர்த்துவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பெண் குழந்தைங்க தான் அதிகமாக பார்த்துக்கிறாங்க. எங்கள் வீட்லேயும் அதுதான் நடக்குது. ஆனால் சார் சொன்னார், அவர் படிக்கிறப்ப பெண் குழந்தைங்களை அதிகமாக ஸ்கூலுக்கு அனுப்பி விட மாட்டாங்கன்னு. இப்போ வந்து நிறைய அதிகமாக எங்கள் கிளாஸில் அதிகமாக பொண்ணுங்க தான் அதிகமாக இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. எங்கள் பேரண்ட்ஸ் எங்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை நாங்கள் கடைப்பிடிக்கணும், ஏமாற்றாமல் ஒரு நல்லா படித்து ஒரு நல்ல ஜாபுக்கு போகணும்.